கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படியான தன்மைகள்ல முடியுமான அளவு பெற்றார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கன்ற கொடுத்துட்டு வீட்டை கட்ட கன்ற கொடுக்கிற மாதிரி பாசுக்கு புள்ளைய கன்ற கொடுத்துட்டு ஈக்க வானம். இது அதிகமான இடத்தில் நடக்குது. சில கட்டத்தில் பேரண்ட்ஸ் மார்ட்ட எத்தனை புள்ளைண்டா எத்தனை வாப்பான்னு சொன்னா இது கவலையான செய்தி. ஏண்ட பிள்ளைகள் ரெண்டு பேரும் அந்நிய பாடசாலையில் தான் படித்தாங்க. அந்நிய பாடசாலையில் படிச்சுக்கிற நேரத்தில் பேரண்ட்ஸ் மீட்டிங் சரியாக டைமுக்கு வந்துடுவாங்க. உம்மாவும் வாப்பாவும் வந்துடுவாங்க. உம்மாவும் வாப்பாவும் வந்துடுவாங்க. இங்கே பெண்கள் வந்திருக்கிறாங்க இல்லை, கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஆ அதிகமான மதரசாக்கள்ல உம்மாவையும் சேர்த்து தான் கூப்பிடுறது. அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஏண்டா ஒரு மனிதன் கூடுதலான ஹக்கு யாருக்கு என்று கேட்ட பொழுது ஒரு மனிதனுக்கு கூடுதலான ஹக்கு தாய், தாய், தாய்ன்னு சொல்லப்பட்டுச்சு. நாலாவது கட்டம் தான் தகப்பன்னு சொல்லப்பட்டுச்சு. விஷயம் இல்லாமல் இல்லை, ஒன்பது மாதம் சுமந்து பௌத்துல சுமந்து உயிரை பணயம் வச்சு புள்ளைய பெற்றெடுத்து ரத்தத்தை பாலாக மாற்றி அந்த புள்ளைக்கு கொடுத்து தான் பிள்ளைகளை வளர்த்திருக்கிறது. புள்ள நஜீஸ் பண்ணிட்டா பாப்பா கழுவுற இல்லை, உண்மைதான் கழுவி அடையாடை மாற்றி கிரீம் பூசி பவுடர் போட்டு முத்தி அந்த உண்மைதான் வளர்த்துருக்கு. பாப்பா வருஷத்துக்கு ஒருக்கா, மாசத்துக்கு ஒருக்கா, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா, பத்து வருஷத்துக்கு ஒருக்கா தான் சில பிள்ளைகளை காண்றது. என்னோட லண்டன்ல வச்சு ஒரு சகோதரர் ரூமில் இருந்தார். வீட்டுக்கு போடும் போடும் என்ற ஆசையோடு இருந்தார். கல்யாணம் முடிச்சு ஒரு ஆறு மாசத்தில் அவர் வெளி போனது. பிஆரை கிடைக்கிற வரைக்கும், பெர்மனன்ட் ரிசல்ட் கிடைக்கும் வரைக்கும் இருந்தார். கடைசிக்கு பிள்ளைக்கு நினைக்கிறேன் பதினேழு வயசு கல்யாணம் முடிச்சு கொடுக்க வேண்டிய வயசு வருகுது, வாரத்துக்கெல்லாம் ரெடியாகி அடுத்த கிழமை போகணும் இன்னைக்கு கொல திடீர்னு மௌத்தா போயிட்டார். கடைசி வரைக்கும் பிள்ளைய காணல. எத்தனையோ வாப்பமார்கள் புள்ளைய காண்றதில்லை. வாப்பா தொழிலுக்கு போகல புள்ள தூக்கம், வார நேரத்திலையும் தூக்கம், மாச கிழமைக்கு ஒருக்கா தான் சில பிள்ளைகளை காண்றது. ஆனா முழு செய்தியையும் அடக்கி கொண்டு சிரமத்தை கொண்டு சிரமம் சுமந்து கொண்டு உண்மைதான் வளர்த்திருக்கிறது. எனவே உம்மமாறு கட்டாயம் இப்படியான மஜ்லிஸுகளுக்கு அழைக்கப்படணும், அழைச்சிக்கிறாங்க. தாய்மார்கள் வழங்கணும். கூடுதலாக வாப்பட்ட நேரடி எதுவும் சொல்ல மாட்டோம், உம்மட்ட தான் சொல்லி உண்மைதான் லோயராக வச்சு வாப்பட்ட செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிறது. இது சென்ற காலத்தில் இப்போ அதெல்லாம் தலைக்கு மாறு தலைக்குப்புற மாறிக்குது. இப்போ வாப்பாக்கு முன்னாலே புள்ள கால காலுக்கு மேலே போட்டு கொண்டு வைக்கிற ஒரு காலமாக இருந்து கொண்டிருக்குது. அதனால இந்த விஷயங்களையும் ஒவ்வொருத்தரும் தாயும் தகப்பனும் கரிசனை காட்டி இந்த பிள்ளைகளை ஏந்த அளவு பக்குவமாக இருக்க மட்டுமல்ல, வீட்டுடைய சூழலை சரியாக்கி கொள்ளணும். வீட்டு சூழலை சரியாக்கி கொள்ளணும். நினைக்கணும், ஆகப்பெரிய கோடி பெருமதியான சொத்து என்ன உருவாகி கொண்டிருக்குது. இது வார நேரத்தில் கிரவுண்ட் வெயிட் நல்லா ஆயிக்கணும். வீட்டில் நாளைக்கு எனக்கிட்ட தொழுகையும் இல்லை, ஹராமான வியாபாரம், ஹராமான சல்லி புழங்கப்படும்டா, அந்த புள்ளை ஓத வச்சதை விட்ட வீட்டுக்கு அந்த புள்ளையை நீங்க கூப்பிட்டு எடுத்து வேற வியாபாரம் பண்ண தொழில் ஒன்றை ஈடுபடுத்துறது நல்ல. குர்ஆனை சுமக்கக்கூடிய ஒரு உத்தமர் லேசான இல்ல. அல் உலமா வரசத்துல் அன்பியா, நபிமார்களுடைய வாரிசு சொத்தை உருவாக்குறீங்க. லேசான விஷயம் இல்லை இது. நினைச்சாலும் கிடைக்க மாட்டாது. மையுரிதுல்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். யாருக்கெல்லாம் நல்லவன் ஆடுறானோ, ஹைரன் ஆடுறானோ, யாரோட அன்பு வைக்கிறானோ அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சொத்து தான் யுஃபக்கிஹு ஃபித்தீன், மார்க்கத்துடைய விளக்கம் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் விரும்பிட்டான் நம்மளோட குடும்பத்துக்கு ஒரு ஆலிம் சா வாரத்துக்கு, ஒரு தாய் வாரத்துக்கு, ஒரு ஹாஃபிஸ் வாரத்துக்கு ஒரு அல்லாஹ் விரும்பிட்டான். இதை நாங்க பக்குவமா இந்த அல்லாஹ்ட கிஃப்டை நாங்க பொறுமதியாக நினைச்சு நாங்க உள்ளத்துக்கு எடுத்தால் தான் அன்புக்குரியவர்களே அது ஒரு பொறுமதியாக இருக்கும். நாங்க பொறுமதியாக நினைச்சோம் அல்லாஹ் தாரான ஒரு கிஃப்ட் உண்டு மாஷா அல்லாஹ், அதுக்காக துவா செய்யறது பக்குவமாக ஒரு மாமரத்தை அல்லது பெரிய நல்ல காய் காய்க்கக்கூடிய ஒரு மரத்தை எப்படி பக்குவமாக அஹ், லட்சக்கணக்கு பொறுமதியான ம- ஒரு பலன் தரக்கூடிய ஒரு மரத்தை வளர்க்கிறதை விடவும் இந்த மரத்தை வளர்க்கிறதுல கரிசனை காட்டி வீட்டுடைய சூழல்கள் அமைச்சு கொண்டு இபாதத்துகள், அமல்கள்ல, சம்பாதிப்புகள்ல, உழைப்புகள்ல பேணுதலாக இருந்து பண்பாடோட படைச்ச ரப்பிடத்துல கடைசி நேரத்துல கடைசி இரவில எழும்பி அழுது கெஞ்சி தாயும் தகப்பனும் துவா செய்வோம்டா இந்த புள்ளைக்கு அந்த தாக்கம் வரும். அதே நேரத்தில் அந்த தாக்கத்துடைய பிரதிபலன் நானும் நீங்களும் மௌத்தாகி கபூர்ல அடக்கினதுக்கு வரும். அந்த பிள்ளைகள் பிள்ளையுடைய துவா அந்த கபருக்கு வரும். கண்ணியத்துக்குரியவர்களே, இதுதான் நானும் நீங்கள் வழங்க வேண்டியது. எனவே பிள்ளைகளுடைய தியாகம், பெற்றார்களுடைய அர்ப்பணிப்பு, அல்ஹம்துலில்லாஹ், உஸ்தாதுமார்கள் உஸ்தாதுமார்களுடைய அர்ப்பணிப்பு, அல்ஹம்துலில்லாஹ். உஸ்தாதுமார்களை பொறுத்தவரையில ஓதுற காலத்திலையும் எல்லாத்தையும் தியாகம் செஞ்சு ஓதி கொடு ஓதினாங்க. ஓதி போட்டும் இப்போ எத்தனையோ குடும்ப நிகழ்வுகள் எல்லாம் செஞ்சு மாசத்துக்கு கிடைச்சக்கூடிய சின்ன லீவை, சின்ன சம்பளத்தை எடுத்துக்கொண்டு கேட்டு பார்த்தா அல்ஹம்துலில்லாஹ் உள்ளதை கொண்டு போதுமாக்கி கொண்டு செயல்படுகிறார்கள். ஆனால் நான் தான் சொல்றது.